உண்ணுவதற்கு வயிறார உணவு கிட்டாததால் சரியான வழியை காட்டத் தவறினீர்கள். அன்று தமது புதல்வனுக்கு வறுமையை வெல்ல தர்மத்தின் வழியை போதித்திருந்தால் அவன் பெருமை சேர்த்திருப்பான். மனதில் மோகத்தை விதைப்பதற்கு பதிலாக சிறுவயது முதலே அவன் ஹிருதயத்திற்கு தர்ம ஞானத்தை போதித்திருந்தால் இன்றைய தினத்தில் தம்முடைய நிலை புனிதத்துவம் பெற்றிருக்காதா? புதல்வன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்க வேண்டும் என்னும் முயற்சியில் தாம் அறியாமலேயே அவனது வருங்காலத்தினை இருள்மயமாக்கினீர்கள். தம் மனதை மோகம் வியாபித்ததால் அவன் வாழ்வை அதர்மம் பாதித்தது. லோபத்தையும் பேராசையையும் அச்சத்தையும் அவன் ஹிருதயத்தில் தாம் விதைத்தீர்கள். துரோணாச்சாரியரே, உண்மையைச் சொன்னால் கொண்டிருந்த மோகம் இன்று வரை குருஸ்தானத்தை தமக்கு வழங்கவில்லை. ஆசான் எனும் ஸ்தானத்தையே தமக்கு நல்கியது.
என் மனமானது பதைபதைக்கிறது. நான்